சிவராத்திரினா எல்லாருமே சிவாலயங்கள் வழிபாடு பண்றது. அப்போ அந்த சிவபெருமானை எப்படி தேர்ந்தெடுக்கலாம்? நம்மளுடைய ஜாதக அமைப்புப்படி அந்த சிவபெருமான் எந்த மாதிரியான தன்மைகள் கொண்டவரை கொண்டவரை நம்ம போய் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் சுபஸ்தானமாக இருந்து சுபஸ்தானத்தில் சூரியன் தன்னுடைய சாரம் சூரியனோட சாரத்திலேயோ சூரியனோட வீட்லேயோ சிறப்பாக இருந்தார் அப்படின்னா ஆளுமை மிகுந்த அக்னிமயமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. சூரியனோட சந்திரன் சேர்ந்துருக்கு. சக்தி முற்றம், திருச்சத்தி முற்றம்லாம் பார்த்தீங்கன்னா அம்பிகை வந்து ஈசனை அரவணைச்ச மாதிரி இருப்பாங்க, அவங்கள வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி கைலாசநாதர் அப்படின்னு இருப்பாங்க, அந்த மாதிரி ஈசனை தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணலாம். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கு அப்படின்னா அவங்க எந்த மாதிரி சிவபெருமானுடைய வடிவங்களை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, போர் புரிந்த சிவன் அட்டவீரட்டானம் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அங்க உள்ள ஈசனை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முருகன் ஆலயத்தில் உள்ள ஈசனை வழிபாடு பண்றதும் மிக சிறப்பான பலன் தரும். புதனோட சூரியன் இருக்கு, அது சுபஸ்தானத்தில் இருக்கு அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ண, இப்போ சக்கரவாகீஸ்வரர் அப்படின்லாம் இருப்பார். இப்போ நீங்கள் பெருமாள் போயிட்டு அவர்கிட்ட போய் சக்கராயுதத்தை வாங்கியிருப்பார். அந்த மாதிரி சிவாலயத்தில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறது பெருமாளோட தொடர்பு பெற்றிருக்கணும். அந்த வரலாறுல பார்த்தீங்கன்னா பெருமாளோட அந்த ஈசன் வந்து தொடர்பு பெற்றிருக்கணும். இப்போ அண்ணாமலையார் பார்த்தீங்கன்னா பிரம்மா வந்து பிரம்மாவுக்கும் ஈசன் அப்புறம் வந்து இவருக்கு விஷ்ணுக்குமே தொடர்பு பெற்ற ஆலயமாக இருக்கும். அங்கேயும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சூரியனோட குரு இருக்கு, அப்போ அவங்க வந்து என்ன மாதிரி எடுக்கலாம், அந்த சேர்க்கை இருக்கு. மகான்களால வழிபாடு செய்த ஈஸ்வரர், வியாசர் வழிபட்ட லிங்கம். சூரியனோட சுக்கிரன் சேர்ந்திருக்கு, இப்போ ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்லாம் சொல்லி லக்ஷ்மி வழிபட்ட லக்ஷ்மி புரீஸ்வரர், அங்க உள்ள சிவபெருமான வழிபாடு பண்ணலாம். சூரியனோட சனி சேர்ந்திருக்கு அப்படின்னா பழமையான சிவாலயம், பாழடைந்த பழுதடைந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பகுதியில் உள்ள ஈசனை பார்த்து வழிபாடு பண்றது, அங்க போய் உபயம் தர்றது, அது மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது மேன்மையான பலன் தரும். சூரியனோட ராகு இருக்கு, சர்ப்பம் ஏந்திய ஈசன், நாகம் வச்சிருக்க மாதிரியான ஈசன் இருப்பாங்க. அந்த மாதிரி ஈசனை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. சூரியனோட கேது சேர்ந்திருக்கு, அப்ப இவங்க அந்த சுபஸ்தானத்துல சேர்ந்திருக்கு அப்படின்னா இவங்க வந்து சித்தர்களால வழிபாடு செய்யப்பட்ட, சித்தர்களால பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவபெருமானை வணங்குவது மிகவும் உன்னத பலன் தரும். விநாயகர் வழிபாடு பண்ண ஈசன் இருப்பார். இப்போ நீங்க பிள்ளையார்பட்டி பார்த்தீங்கன்னா விநாயகர் கையிலே லிங்கத்தை வச்சுட்டு வழிபாடு பண்ணியிருப்பாரு. திருவிடைமருதூர்ல பார்த்தீங்கன்னாலும் பஞ்சாட்சரம் ஜபிச்சுக்கிட்டு.